இந்த உற்சாகத்தோட இருந்தீங்க. அவ்வளவுதானா? ஒரு சத்தமா சோம்பல் எல்லாம் நீங்கிற மாதிரி இன்னும் ஒரே ஒரு நாள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வாசித்த சங்கீத பகுதிக்கு நோக்கி போகலாம். இந்த சங்கீதத்தை ஒரு ஒரு மூணு பகுதியா நம்ம பிரிக்கலாம். வேதம் ஒரு மூணு பகுதியா பிரிச்சிருக்காங்க. முதலாவது வசனத்திலிருந்து ஐந்து வசனம் அது எப்படிப்பட்ட வசனங்களா இருக்குன்னா, தாவீது வந்து தேவனுடைய தேவனை தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பம் செய்கிற ஒரு வசனங்களா இருக்கிறது. இரண்டாவது பகுதியா ஆறாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒண்ணு தாவீதுக்கு விரோ விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு ஏற்படும் பலனை குறித்த வசனங்களா இருக்கு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற வசனம் பாத்தீங்கன்னா அவருடைய சூழ்நிலை குறித்து ஒரு விவரிக்கிற வசனங்களா இருக்கு. ஏன் இது நம்ம முக்கியமா பார்க்கணும்னா, இந்த தாவீது எந்த சங்கீதத்துல இந்த சாபத்தை குறித்து அவருக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு ஏற்படும் பலனை குறித்து அநேக காரியங்களை தாவீது வந்து இதில் எழுதியிருக்கிறார். தேவனை நோக்கி பார்த்திருக்கிறார். ஏன்னா அவர் தேவனை நோக்கி பார்த்து அவருடைய சமூகத்துல பண்ணதுதான் வந்து இங்க வசனங்களை நம்ம பார்க்கிறோம் அவருடைய காரியத்தை. முதலாவது வசனத்துல இருந்து தாவீது சொல்றாரு, எப்படி கேட்கிறாருன்னா, நான் துதிக்கும் தேவனே மௌனமாயிராதே. ஏன்னா கர்த்தர் அந்த இடத்துல மௌனமா இருக்கிற மாதிரி தாவீதுக்கு தெரியுது. ஏன்னா அடுத்து வர வசனங்கள் பாருங்க, துன்மார்க்கருடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்து இருக்கிறது, கள்ளநாவினால் என்னோட பேசுகிறார்கள், பகையுண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரம் இல்லாமல் என்னோடு போர் செய்கிறார்கள்.
போர் செய்கிறார்கள்.
என் போதும்.
கம்மி எதுக்குடி?
எப்படி தாவீது பாதிக்கப்படுறாரு பாத்தீங்களா? முகாந்திரம் இல்லாமல் அவர் மேல் போர் தொடுக்கிறாங்க. அநேக வார்த்தைகளை கொண்டு தாவீது தாவீதை வேதனைப்படுத்துகிறார்கள். அது ஒரு பக்தனி ஒரு விண்ண விண்ணப்பத்தை தான் இங்க நம்ம பார்க்கிறோம். தேவனை நோக்கி, அப்பா நான் என்ன செஞ்சேன், நான் எதுவுமே பண்ணலையே, ஆனா என்னை விரோதிக்கிறவர்கள் என்ன முகாந்திரமே இல்லாம என்னை விரோதிக்கிறார்களே, என்னை குறிச்சு பேசுறாங்களே, அவர்கள் சொல்ற வார்த்தையினால என்ன என்னை போர் கொடுக்கிறாங்களேன்ட்டு அவர் ஒரு விண்ணப்பத்தை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். ஐந்தாவது வசனம் எப்படி சொல்கிறது பாருங்க.
என்னை பகைக்கிறார்.
பகைக்கிறார்கள்.
சாத்தான் அவன் மனுஷன்.
இது எல்லாம் தாவீதுடைய வாழ்க்கையில நடக்கும் போது தாவீது ஒரு காரியம் பண்றாரு, அவர் தேவனை நோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் சொல்றேன், ஆஹ் ஆராதனையில அதான் நான் சொன்னேன், உங்களுக்கு எந்த காரியம் உங்களுக்கு முகாந்திரம் இல்லாம, அதாவது நீங்க இருக்கிறதே கூட இன்னொருத்தருக்கு பிரச்சனையா இருக்கலாம். இதுக்கு மேல ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா தெரியல. நம்ம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறது கூட இன்னொருத்தருக்கு அது போராட்டமா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆண்டவர் நம்மளை வந்து தெரிந்து கொண்டு நம்மளை அற்புதத்தோடு அடையாளத்தோடு நம்மளை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறார். எத்தனை பேர் ஆசீர்வதிக்க நீங்க விசுவாசிக்கிறீங்க முதலாவது? ஏன்னா நம்ம உயிரோடு இருக்கிறது, நம்ம நடக்கிறது, நம்ம பேசுறது, நம்மளுக்கு எல்லா காரியங்கள் வர்றது கூட இன்னொருத்தருக்கு பிரச்சனையா இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்மளும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வசனம் சொல்லுகிறதாவது, முதலாவது நீங்க எந்த இடத்துலயும் தொய்ந்து போக தேவையில்லை. ஆண்டவர் இருக்கிறார். அவர் அமைதியா இருந்தாருன்னா அவரை நோக்கி கேளுங்க, பா எனக்கு மௌனமா இராதீங்க, எனக்கு செய்யுங்க, எனக்கு நீங்க சொன்ன வார்த்தையின்படியே எனக்கு இந்த காரியத்தை நடப்பீங்க. நீங்க ஆண்டவரிடத்துல கேட்கும் போது எல்லா குறைவுகளையும் நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறார். ஏன்னா உங்களுக்கு போராட்டம் பிரச்சனை எது வேணாலும் வரட்டும், ஆனா ஜீவன் மாத்திரம் யார் இடத்துல இருக்குது? கர்த்தருடைய சமூகத்துல இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் யோபு யோபுக்கு இவ்வளவு உபத்திரவம் எல்லாம் வந்த போது கூட அந்த ஜீவன்றத மட்டும் யார் கையில இருந்துச்சு? வசனம் சொல்றது தேவனுடைய கையில மட்டும்தான் இருந்துச்சு. உங்க ஜீவன் வந்து பிசாசுக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதனால எந்த போராட்ட பிரச்சனை வந்தாலும் நீங்க ஆண்டவரை வெறுத்து ஒதுக்குறதோ, நீங்க தொய்ந்து போயிட்டு அவரை துதிக்காம இருக்கிறதோ, இந்த எதையுமே நீங்க செய்ய தேவையில்ல. யோபு சொல்றாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவரை துதிப்பேன் என்று. அந்த ஒரு விசுவாசம் தான் நம்மளுக்கு வேணும். ஏன்னா ஆண்டவர் நம்மளை கைவிடுகிற தேவனே இல்லை. அப்படி கைவிடுகிற தேவனா இருந்திருந்தா இந்த இடத்துல நம்ம இருந்திருக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, கொரோனால எவ்வளவு பேர் நம்ம கூட இருந்தவங்க, நம்ம பக்கத்துல இருந்தவங்கன்ட்டு எத்தனையோ பேர் மரித்தார்கள். ஒண்ணுமே தெரியாது, சின்ன சின்ன பிள்ளைகள் முதற்கொண்டு கொரோனானா என்னன்னே தெரியாதவங்க கூட அதனால பாதிக்கப்பட்டு இறந்தார்கள். ஆண்டவர் நம்மளை கைவிடுகிற தேவன் இல்லை. அதான் நான் உங்களுக்கு சொல்றேன், ஆண்டவர் நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. எல்லா நேரத்தும் அவர் உங்களோடு இருந்து உங்களை பாதுகாத்துக் கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு தோணலாம், ஒருவேளை தேவன் நம்மளை விட்டுட்டாரா, தேவன் நம்மளுக்கு இந்த காரியத்துக்கு ஒப்பு விட்டுட்டாரா, அதெல்லாம் எதுவுமே யோசிக்க தேவையில்ல. அவர் சொல்றாரு, என் மகனே, என் மகனே, நான் ஒருபோதும் உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல என்று தான் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அந்த ஒரு விசுவாசம் தான் உங்களுக்கு வேணும். நம்ம இந்த ஒரு காரியம் வேதத்துல நம்ம வாசிச்சோம்னா ரெண்டு சாமுவேல் பதினேழு இருபத்தி மூணாம் வசனத்துல பாருங்க. இந்த அகி அபிதை ஆஹ் அகிதேபோல் வந்து அப்சலோம்கிட்ட சொல்லியிருப்பார், தாவீதுக்கு விரோதமா எழுந்த அவ்வளவு காரியங்கள் சொல்லியிருக்கிறார்.
அகித்தோப்பேல் தன் யோசனையின்படி நடக்கவில்லை என்று கண்டபோது, தன் படுக்கையின் மேல் சேணம் வைத்து, தன் மூவிலிருக்கிற தன் வீட்டிற்கு போய் தன் வீட்டுக்காரர்களை ஒழுங்குபடுத்தி நான்கு கொண்டு சென்றான்.
உம் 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 நாண்டு கொண்டு சென்றான் என்று நம்ம பார்க்கிறோம். இது ஏன் சொல்றேன்னா, தாவீதுக்கு விரோதமா அவரு அந்த அகித்தோப்பேல் வந்து தாவீதுக்கு விரோதமா ஏற ஏறெடுத்த காரியம், அவருடைய யோசனை, அது எதுவுமே நடக்கலைன்னும் போது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா நாண்டு கொண்டு சென்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் எந்த இடத்துல கைவிடாத தேவன்றது இந்த வசனத்துல உங்களுக்கு தெரியும். ஏன்னா உன் தாவீதுக்கு விரோதமா இந்த காரியம் எழும்பும் போது ஆண்டவர் தாவீதை கா காத்திருந்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் தாவீதை வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது, கேடகத்தால ஒரு சுற்றி ஒரு அரணாய் இருந்து பாதுகாத்ததுனால அவனுடைய யோசனை அங்க நிறைவேறாதபடி ஆண்டவர் பார்த்து கொண்டதுனால அவனுக்கு என்ன நேரிட்டது, அவன் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்காரங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி நான்கு கொண்டு செத்தான் என்று வசனம் சொல்லுகிறது. இதே காரியம் தான் புதிய ஏற்பாட்டை நம்ம பார்த்தோம்னா ஆண்டவருக்கு விரோதமா யார் எழுப்புனாங்க, மொத்தம் கொடுத்துட்டாங்க, காட்டி கொடுத்தாரு யாரு? யூதாஸ் காரியோத். அவர் எப்படி இறந்தார்? நாடு கொண்டு சென்றான் என்று வசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. இது ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு விரோதமா எவ்வளவு காரியம் காரியங்கள் எழுப்பினாலும் சரி, அதை ஆண்டவர் உங்களுக்கு வந்து ஒரு ஜீவனை, ஒரு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற அத்தனை சாத்தானும் ஆண்டவர் தான் சாகும். தேவனுடைய சமூகத்துல நீங்க இருக்கும் போது உங்களுக்கு விரோதமா ஒரு காரியமும் எழும்பாது. தாவீதை காத்த தேவன் நீங்கள் என்னையும் காக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவனுடைய சமூகத்துல உங்களுடைய விசுவாசம் தான் உங்களை எந்த அளவுக்கு இருக்குதுன்றத இது பண்ணுது. நீங்க தொய்ந்து போயிருந்தீங்கன்னா, இப்ப தாவீது இந்த இடத்துல தொய்ந்து போயிருந்தாருன்னா இந்த அற்புதம் அவருக்கு நடந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. அவர் எந்த இடத்துல தொய்வு படவே இல்லை. செய்ய வல்லவராய் இருக்கிறீர், எனக்கு மௌனமாய் இராதே என்று ஆண்டவர் தாவீது ஆண்டவரை நோக்கி கேட்கிறார் ஒழிய அவர் குறை சொல்லவில்லை. அடுத்து வாசிங்கன்னா அந்த ஆறாம் வசனத்துல இருந்து இருபத்தோராம் வசனம் வரையும் அவருக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்று நம்ம முன்னாடி பார்ப்போம். அந்த காரியங்கள் அத்தனையும் அவர் அதை எப்படி ஒரு விவரித்து சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன நேர்ந்தது வாசி பாருங்க. நீங்க வீட்டுல கூட போய் வாசி பாருங்க. அத்தனை காரியத்தையும் விவரி விவரிச்சிருப்பாங்க. அந்த இருபத்தி ஒண்ணாம் வசனம் லாஸ்ட்ல கூட பாத்தீங்கன்னா,
ஆண்டவராகிய கர்த்தர் தேவரீர் உமது நாமத்தினிமித்தம் என்னை ஆதரித்து.
ம் ஆ சாரி, இருபது இருபது லாஸ்ட்ல பாருங்க. என் ஆத்துமாவுக்கு விரோதமாய் தீங்கு பேசுகிறவர்களுக்கும் கர்த்தரால் வரும் பலன்.
கர்த்தரால்.
அது என்னன்னா அந்த ஆறுல இருந்து இருபது வசனம் வரையும். நம்மளை விரோதிக்கிறாங்களா, பகைக்கிறாங்களா, நம்ம அவமானப்படுத்துகிறார்களா, வார்த்தையால கொல்றாங்களா, இல்ல நம்மளுக்கு விரோதமான காரியங்கள் அத்தனையும் செஞ்சு நம்ம அவமானப்படுத்துறாங்களா, எதை பத்தியும் நீங்க யோசிக்க தேவையே இல்லை. அதை ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. அந்த ஒரு விசுவாசம் தான். ஆண்டவர் இதை செய்வார், ஆண்டவர் இதை செய்ய வல்லவராய் இருக்கிறார், ஆண்டவர் பார்த்து கொள்வார்னு நீங்க நினைச்சிட்டாவே பாதி பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. நீங்க எந்த இடத்துலையும் தொய்வுபட தேவையே இல்லை. எனக்கு எந்த விஷயம் நேர்ந்தாலும் நான் அப்படிதான். என் மனைவி கூட சொல்லுவாங்க, நீ நீங்க இப்படியே ஒரு இப்படி இருக்கீங்களே அப்படி இருக்கீங்களே சொன்னாலும், எனக்கு விரோதமா செய்யறாங்களா செய்யட்டும், எனக்கு விரோதமா பேசுறாங்களா பேசட்டும், என்னை அசிங்கப்படுத்துறாங்களா படுத்துட்டோம், ஆண்டவர் இதை விட ஒரு மேன்மையான காரியம் எனக்கு செய்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் செய்வார் என்ற அந்த ஒரு வல்லமை, அந்த ஒரு விசுவாசம் தான் நம்மளுக்கு வேணும். சோர்ந்து போகாதே தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க சோர்ந்து போக அவசியமே இல்லை. ஏன்னா நம்மளை படைத்த தேவன் வந்து இந்த பூமி அனைத்துக்கும் மேலான தேவன். அவர்தான் வந்து பூமி வந்து இருட்டா இருக்கிறது நல்லதல்ல என்று வெளிச்சத்தை கொடுத்த தேவன். அப்படிப்பட்ட தேவன் நம்மளோடு இருக்கும்போது நம்ம எந்த காரியத்துக்கும் நம்ம பயப்பட தேவையே இல்லை. கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த அதிகாரத்துல அடுத்தடுத்த வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த வாரமே நம்ம பார்த்தோம். இருபத்தி ஏழாம் வசனம், இது உமது கரம் என்றும் கர்த்தாவே இதை செய்தீர் என்று. அதுதான் அந்த காரியமும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வச்சுக்கோங்க. நீங்க சோர்ந்து போகும்போது தான் நம்ம என்ன செய்கிறோம் என்று நமக்கே தெரியாது. நிறைய விஷயம் பாருங்க, சோர்ந்து போகும்போது தான் நம்ம ஒரு முடிவு எடுக்கிறது, ஒரு காரியம் செய்கிறது, இது எல்லாத்துலயும் ஒரு குழப்பம் வரும், எல்லா காரியங்களும் மாறி போகும். இப்ப ஏன் இதை சொல்றேன்னா, தாவீது இந்த இடத்துல சோர்ந்து போயிருந்தாலும் தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து, அப்பா நான் ஜெபித்து கொண்டு உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன், நீ எனக்கு மௌனமா இராதேயும் என்று சொல்லி அத்தனை காரியத்தையும் அவர் பார்க்கிறாரு. அப்படி பார்க்கும்போது தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய கரம் வந்து நம்மளோடு இருக்கும் என்று. ஏன்னா இது தாவீது வாழ்க்கையில் நடந்துச்சு. அதனால தான் அவர் எழுதியிருக்கார், இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக. யார் அறிவார்? நம்மளுக்கு விரோதமாய் எழும்பின எல்லாரும் சரி. நீங்க அவங்க இடத்துல போய் நீங்க எதுவும் ப்ரூஃப் பண்ணலாம் தேவையே இல்லை. உங்களுக்கு விரோதமா ஒரு காரியம் நடக்குதா, உங்களை பத்தி பேசுறாங்களா, என் மனைவி கூட நிறைய விஷயத்துல நம்ம பேசணும், நம்ம சொல்லணும், அதெல்லாம் தேவையே இல்லை. நான் நிறைய விஷயம் பேச மாட்டேன். அதனாலே கூட என் மேல அவங்களுக்கு நிறைய கோபம் இருக்கும். நீங்க எனக்கெல்லாம் பேசல, எனக்கு இது பண்ணல. நம்ம யார் இடத்துலயும் நம்ம போய் நிக்க தேவையே இல்லைங்க. நீங்க இப்படின்ட்டு நீங்க யாருடைய சமூகத்திலையும் நீங்க ஒப்புவிக்க தேவையில்லை. நீங்க உங்களை எடுத்து சொல்ல தேவையில்லை.
ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்தீங்கன்னா போதும், அதை ஆண்டவர் செய்வார். அவர் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை வைத்து நீங்கள் யார் என்று உங்கள் விரோதிகள், உங்களுடைய சத்துருக்கள் அறிவார்கள். அதுதான் வசனம் சொல்லுது. நீங்கள் யார் என்று இன்னொருத்தங்களுக்கு நீங்க ப்ரூவ் பண்ண தேவையில்லை. நீங்க தேவனை நோக்கி பார்க்கும்போது நீங்கள் யார் என்று தேவன் அவர்களுக்கு அறிவிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உற்சாகம் தான் நம்மளுடைய, நம்மளுக்கு வேணும். எந்த இடத்துல நீங்க போயிட்டு எனக்கு இப்படி செய்யறாங்க அப்படி செய்யறாங்க யோசிக்க தேவையில்லை, எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. பேசுகிற நாவு பேசதான் செய்யும். நம்மளுக்கு விரோதமா எழும்புகிறவங்க தான் எழும்பதான் செய்வாங்க. இதெல்லாம் எழும்பாது அப்படின்ற ஒரு வசனம் நம்மளுடைய பைபிள்ல இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா தேவனுடைய சமூகத்துல வரும்போது உங்களுக்கு வந்து விரோதமா எந்த காரியம் எழும்பாது, எழும்பாது சொல்லுவாங்க. அது எழும்பினாலும் ஆண்டவர் உங்களோடு இருப்பார் என்றுதான் வசனம் சொல்லுமே தவிர, நீங்க வந்து இந்த ஆண்டவரை பற்றி கொள்ளு, அவருடைய சமூகத்துல வரும்போது உங்களுக்கு பிரச்சனை போராட்டம் வரும், வராது என்று ஆண்டவர் சொல்லவே இல்லை. நீங்க எந்த அளவுக்கு நீங்க இந்த இதனால புடமிடப்படுறீங்களோ அந்த அளவுக்கு தேவனுடைய சமூகத்துல உயர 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 போய்கொண்டே தான் இருப்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு அப்படியே நம்ம ஜெபித்து முடிக்கலாம். ஆண்டவரே, இந்த கொடுத்த நேரத்துக்கு அப்பா ஆண்டவரே, கொடுத்த காரியத்திற்காக வார்த்தைக்காக உம்முடைய சமூகத்துல நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, பிரச்சனைகள் போராட்டங்கள் சூழ்ந்திருக்கும் இந்த காலத்திலும் அப்பா, எங்கள் சூழ்நிலையிலும் தாவீது அழகா அப்பா ஆண்டவரே அவரோட சூழ்நிலையை குறித்து கூட இந்த இருபத்தி ஒன்றிலிருந்து வரைக்கும் இருபத்தி ஒன்பது வசனங்கள் வரை அப்பா அவர் தெளிவாக சொல்லியிருப்பார் எந்த சூழ்நிலையில அவர் இருந்தார் என்று. ஆனாலும் அப்பா ஆண்டவரே, உமது கரம் அவரோடு இருக்குது என்று அவரை விரோதித்தவர்களுக்கும் அவரை பகைத்தவர்களுக்கும் அவருடைய சத்துருக்களுக்கும் அப்பா நீர் அறிவித்தீர். உமக்கு நன்றி. அதே போல் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு விரோதமாக அநேக காரியங்கள் எழும்பினாலும் அப்பா, நாங்கள் உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புவிக்கிறோம், எங்களை தாழ்த்தி ஒப்புவிக்கிறோம் அப்பா. அது எந்த காரியமாக இருக்கும், சின்ன காரியமோ பெரிய காரியமோ, படிப்புலையோ தொழிலையோ வேலையிலையோ இல்லை ஊழியத்திலையோ எத்தனை காரியங்கள் வந்தாலும் சரி, நாங்கள் யாரையும் குறை சொல்ல குறை சொல்லாதபடி உம்முடைய சமூகத்தில் அப்பா ஆண்டவரே நிறைவாய் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி போடும் அப்பா. உம்மிடத்துல தாழ்த்தி ஒப்புவிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.